இந்த வீடியோ நாங்கள் என்ன தெரியும் பார்க்க போறோம்னு சொன்னீங்கன்னா, அந்த அர்ச்சுனாக்கும் இலங்கை முஸ்லீம்களுக்கும் இடையில வந்து ஒரு மிகப்பெரிய போரே வந்து சமூக வலைத்தளங்கள்ல இடம்பெற்று வருகின்றது. இதுல என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த முஸ்லீம்கள் சம்பந்தமாக அவருடைய விவாகம், அவருடைய மத நம்பிக்கைகள், சில அவை பின்தொடர்ற சில விடயங்கள் சம்பந்தமாக சர்ச்சைக்குரிய சில கருத்துக்களை வந்து எம்பி அர்ச்சுனா பாராளுமன்றம் தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டுதான் இலங்கை முஸ்லீம்கள் வந்து அர்ச்சுனா மீது ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலை தொடங்கியிருக்கிறார்கள். அவருடைய ஊடகங்களாக இருக்கட்டும் சரி, இல்லை தனிநபர்களாக இருக்கட்டும் சரி, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கட்டும் சரி, எல்லோருமே கடிக்கிறார்கள். இப்போ கொஞ்சம் நோன்பு காலங்கள் என்றபடினால தான் கொஞ்சம் குறைவாக இருக்கு, இல்லைன்னு சொல்லி சொன்னால் கூட அப்படி இருந்தும் எக்கச்சக்கமா வந்து கடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அர்ச்சுனா எம்பி வந்து உன்னை பிடிச்சிட்டான்னு சொல்லி நான் பிடிச்சபடி தான் நிற்பார். அவர் பின்னுக்கு போற மாதிரி எதுவுமே இருக்காது. சரி, இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல் விஷயமே, இந்த முஸ்லீம்கள் வந்து 18 வயதுக்கு உட்பட, அதாவது 12, 13, 14 வயதுகளிலேயே வந்து அதிகமான திருமணங்களை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இதை நிப்பாட்டணும், இதை அதை 18 வயது கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்ட மூலத்தை வந்து இலங்கை, அது பொதுவாகத்தான் அந்த சட்ட மூலத்தை வந்து இலங்கை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி பாராளுமன்றத்தில் ஒரு கதை ஒன்று போய் கொண்டிருக்குது. இது சம்பந்தமாக தான் அர்ச்சுனா வந்து இதுக்குள்ள கதைச்சிருந்தார். தன்னுடைய கருத்தை தெரிவிக்கிற பேர்ல இந்த மாதிரி ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இதுக்கு முஸ்லீம்கள் வந்து எப்படியான ஒரு எதிர்வினையை வந்து ஆற்றிருக்கிறார்னு சொன்னால், இது தங்களுடைய மதம் சம்பந்தப்பட்ட நம்பிக்கை அப்படின்னு சொல்லியும், இது தங்கள் சமூகத்தை கட்டமைக்கிற ஒரு விதம் அப்படின்னு சொல்லியும், இதை தாங்கள் வந்து தங்களை மாத்த சொல்றது வந்து அது தங்களுக்கு வந்து அது ஒரு அநீதி இழைக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லினோம். ஆனால் மற்ற பக்கம் அர்ஜுனா வந்து என்ன சொல்றான்னு சொன்னா, இல்ல, இது வந்து சிறுவர் துஷ்பிரயோகத்துக்காகவும் சிறுவர்களோட சம்பந்தப்பட்டு சிலதை பாவிக்கிறதுக்காகவும் தான், அதாவது சிறுவர்களை வந்து மோசமான முறையில பயன்படுத்துறதுக்கு தான் இதை வந்து இந்த சட்டம் வந்து உதவி செய்யுது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்கின்றார். ஆனால் இது மொத்த இலங்கைக்கும் தான் அப்படின்றதாண்டி இதால பெருமளவில் வந்து முஸ்லீம்கள் தான் பாதிக்கப்படுறதுடைய வாய்ப்பு இருப்பதாக வந்து முஸ்லீம்களை நினைத்துக் கொள்கிறார்கள். அதே போல அர்ஜுனாவும் வந்து அது இந்த சார்பிலான் வந்து அந்த கருத்து, அந்த சார்பு தான் வந்து அவரும் கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இதுல உண்மையான ஒரு விஷயம் இருக்கு என்னன்னு சொல்லிங்கன்னா, முஸ்லீம்கள் சிறு வயதுல வந்து திருமணம் செய்யறன்றது உண்மைதான். ஆனால் இதே திருமணங்களை வந்து ஆரம்பத்தில் தமிழர்களும் ஒரு காலத்துல குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னம் செய்திருந்தார்கள். நீங்க நிறைய தமிழர்களுடைய, நாங்கள் தமிழர் தான், தமிழர்களுடைய சரியான வரலாறு தெரிஞ்சதுக்கு தெரியும். 200 வருஷத்துக்கு முன்னம் கூட வந்து அந்த மாதிரி மிக வயது குறைந்ததுல இருந்தது. அப்படி பார்த்தாலும் உண்மையில முஸ்லீம்களுக்கும் இந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்ததே தமிழாக்கள் என்று தான் சொல்றாங்க. அதாவது தமிழகத்தில் இருக்கிற பல தமிழ் ஆய்வாளர்கள், அதாவது மாசோ விக்டர் மாதிரி மிகப்பெரிய ஆய்வாளர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்லாம் பண்டைய முஸ்லீம்களுக்கும் பண்டைய தமிழர்களுக்கும், தமிழக தமிழர்களுக்கும் இடையில வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லியும், அதாவது தமிழர்கள் தான் அந்த நாகரிகத்தை வந்து கடல் வணிகங்கள் ஊடாக வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சிகள் எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. அதெல்லாம் இங்க நிறைய பேருக்கு தெரியான்னு கூட சொல்லலாம். அதோட எங்கண்ட இலங்கை முஸ்லீம்கள் மிகப்பெரிய அளவில் அதை ஏற்க போயினமான்னு கேட்டா கூட இல்லைன்னு தான் சொல்லிக்கொள்ளணும். ஆனால் தமிழ்நாட்டுல வந்து அதெல்லாமே ஏற்றுக்கொள்றதுதான். சரி, அப்படி பார்த்தா கூட ஒரு காலத்துல தமிழர்கள், தமிழருடைய பழைய பண்டைய தமிழர்கள் சரியென்று நினைச்சு செஞ்சதைத்தான் இன்று வரைக்கும் முஸ்லீம்கள் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் கூட சொல்லிக்கொள்ளலாம்.
ரெண்டாவது விஷயம் வந்து அவருடைய குரானின்படி வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணுடைய திருமண வயது என்றது இதுதான் என்று சொல்லி நிச்சயிக்கப்படையில. ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து கட்டாயம் ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. அதாவது ஒன்று வந்து அந்த பெண் திருமணத்துக்குரிய முதிர்ச்சியும் அந்த பருவம் வந்து அடைஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியும் ஒன்றும், ரெண்டாவது கட்டாயம் வந்து அவ குடும்பத்தினுடைய சம்மதம் வந்து பெறப்பட வேணும் அப்படின்ற மாதிரியும் ரெண்டு விதமான கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த ரெண்டு கருத்துமே உண்மையை சொன்னா சரியான கருத்து தான். இதன்படிதான் வந்து கட்டாயமே எல்லாருமே ஃபாலோ பண்ண போயிடும். ஆனா இதை ஒரு சட்டம் மூலமா கொண்டு வரைக்க தான் வந்து அங்க சில விடயங்கள் வந்து இடிப்பது, அதாவது என்ன, இந்த பெற்றோருடைய சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்யலாம், ஒரு முஸ்லீம் பெண் தந்த விருப்பத்துக்கு செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வந்து தெரிவிக்கப்பட்டதால் தான் வந்து முஸ்லீம்களுடைய கோபத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். எங்களை கேட்டாலும் சாதாரணமா வந்து ஒரு தமிழர்களை பொறுத்த, அதாவது எங்களை தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா, இந்த குளோபலா டக்குன்னு வந்து உலகமயமாயிடுவார்கள் அப்படின்னு சொன்னா என்னன்னா, உலகத்துல புதுசா ஒரு ரெண்டு வந்துட்டுன்னு சொன்னா உடனே அதை தாவி பிடிச்சிருவார்கள். என்ன சொன்னா, தங்களை ஒரு பெரிய ஆளா காட்டணும் அப்படின்ற மாதிரிக்கான என்னவோ தெரியல, டக்கு டக்குன்னு பிடிப்பார்கள். இப்ப உலகத்துல நாங்கள் சின்ன யாழ்ப்பாணத்துல படிக்கிற காலத்துல இங்கிலீஷ் தெரியலன்னு சொன்னா உங்களுக்கு உலகமே தெரியாது அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் கட்டாயம் முக்கியம் அப்படின்னு சொல்லி படிக்க வைப்பாங்க. உலகம் முழுக்களுமே இங்கிலீஷ் தான் கதைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியே படிப்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வளர்ந்து எல்லாம் விஷயம் தெரிய தான் பார்த்தா அப்படி ஒண்ணுமே இல்லை. அங்க நாலஞ்சு நாடுகள் தான் வந்து பெரிய நாடுகள் இங்கிலீஷ் கதைக்குது ஒழிய, பிரான்ஸ்காரன் வந்து பிரெஞ்சு தான் கதைக்கிறான், இத்தாலிக்காரன் இத்தாலி தான் கதைக்கிறான், ரஷ்யன்காரன் ரஷ்யன் தான் கதைக்கிறான், சைனாக்காரன் சைனீஸ் தான் கதைக்கிறான். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரெண்டை வந்து செட் பண்ண, அதாவது என்ன, உலகம் எப்படி இருக்கோ அதுக்கு உடனே மாறிடணும். ஆனால் இதுக்கு எதிர் வந்து முஸ்லீம்கள் அப்படின்னு சொன்னா அப்படி இல்லை. இப்ப நீங்க தமிழர் எடுங்களேன், தமிழர்கள் ஒரு காலத்துல 5 பிள்ளையும் பெற்று 10 பிள்ளையும் பெற்றிருக்கணும். ஆனால் உலகம் மாறி மாறி இனி ஆக்கள் குறைவா இருக்கணும், 2 பிள்ளை காணும் ஒரு பிள்ளை காணும் என்ற ஒரு கட்டத்துக்கு வரைக்க அவை அதுக்குத்தான் வந்து மாறிடும். இப்ப வந்து தமிழர்கள் 2 பிள்ளை ஒரு பிள்ளை, ஏன் ஒரு பிள்ளை என்று கூட யோசிக்கிறார்கள் நிறைய பேர் இருக்கணும். ஆனா முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, அவங்க அப்பவும் 10 தான் இப்பவும் 10 தான், அதே மாதிரி அந்த மாறாமல் இருக்கிறாங்க. தமிழர்கள் வந்து வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறாங்க. அப்ப இங்க எது பலம் அல்லது பலவீனம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கிட்டத்தட்ட உண்மையா முஸ்லீம்கள் இருக்கின்ற அந்த சமூக கட்டமைப்பும் வாழ்வியலும் வந்து உண்மையிலேயே தமிழர்களை, அதாவது இலங்கையில இருக்கிற தமிழர்களை விட வந்து மிக பலம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்ப அப்படி இருக்கேக்க தமிழர்களுக்கு வந்து சரியான முறையில முஸ்லீம்களுடைய சில விடயங்கள் வந்து விளங்காம போறதுடைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இலங்கையில வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டை வடிவெடுத்து பாருங்களேன், அங்க இருக்கிற தமிழர்களுக்கு வந்து சரியான இந்த வரலாறு தெரியும். அதே போல அவைக்கு ஆழ்ந்த அறிவும் ஆராய்ச்சியும் இருக்குது. அங்க இருக்கிற முஸ்லீம்களும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. இப்ப இங்க இலங்கையில ரெண்டும் படம், ரெண்டுமே நுனிப்புல் மேஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுல வந்து ரெண்டுமே இதண்டு அவங்க சரியா தான் இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து முஸ்லீம்களை வந்து மிகப்பெரிய அளவுல தமிழை எல்லாமே வந்து ஆதரிச்சு சரியான முறையில் செய்வாங்க. தங்களை தமிழர் என்று உணர்ற எக்கச்சக்கமான முஸ்லீம்களே இருக்காங்க. அதே போல தமிழர்களும் முஸ்லீம்களை சரி சமமாக தான் வந்து நடத்தி கொள்கிறார்கள். தமிழ் தேசியத்தின் பால் கூட வந்து எக்கச்சக்கமான முஸ்லீம்கள் வந்து இருக்கிறார்கள். ஆனா இலங்கையில ரெண்டுமே படானண்டே சொல்லாது. இலங்கை தமிழர்களுக்கும் சரியான முறையில் வரலாறு வேண்டியும் தெரியாது, அடுத்த கட்டம் என்ன செய்யறேன்னு தெரியாது. அயல் இனங்களோட எப்படி வந்து ஒரு இதை கைவிடணுன்றதும் 2009க்கு பிறகு வந்து மிகப்பெரிய ஒரு படானண்டு, அதாவது என்ன தெரியாண்டே சொல்லிக்கொள்ளலாம், இல்லை அது இஷ்டத்துக்கு ஒவ்வொரு கதை அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கொள்ளலாம். அது இந்த பக்கம் மட்டும் கிடையாது இல்லை, மற்ற பக்கம் முஸ்லீம்களோட பக்கத்திலும் வந்து அதே மாதிரியான பலவீனங்கள் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பலம் அதுக்கு என்னன்னு சொல்லினா, என்னை பொறுத்த வரைக்கும் எங்களை தனிப்பட்ட கருத்து தாங்க. நாங்கள் முஸ்லீம்களை வந்து ஆழமாக பார்த்துருக்கிறோம். ஒரு 12-13 வயதுலேயே வந்து ஒரு ஆண் வந்து ஒரு புடவை கடைகள் ஒரு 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 பேமெண்ட்ல ஒரு வேலைக்கு போயிடுவார். அவர் ஒரு 18-19 வயதுலேயே வந்து ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்குரிய அந்த பொருளாதார அடிப்படையை வச்சிருப்பார். அதே போல காசும் வச்சிருப்பார். அந்த காசு அப்படி வேலை செய்யுது அப்படின்றது வந்து மிக கவனமாக பிடிச்சு வச்சிருப்பாங்க. அதை விட அது ஒரு தனிப்பட்ட நபர்களாக அவங்க முன்னேறி கொண்டா கூட அவைக்கு சுத்தி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் என்னன்னு சொன்னா அந்த மதம். அது மதத்துக்குள்ளாலே அவரை இஸ்லாம் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி ஒன்று சேர்த்து அவைக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்குது. ஒரு தனிப்பட்ட ரீதம் வந்து முன்னுக்கு வர்றதுக்குரிய வாய்ப்பை கொடுக்குது. அப்படி கொடுக்க தான் வந்து அவர்கள் வந்து உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு வலிமையான கட்டமைப்பை வச்சிருக்கிறாங்க. இப்போ உதாரணமா சொன்னால் இந்த தைட்டி விகார கட்டுறாங்கன்னு சொல்லி யாழ்ப்பாணத்துல அழுது கொண்டிருக்கிறாங்க, தமிழர்கள் எல்லாருமே அழுது கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அதே போல பௌத்த சிங்கள அந்த ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அழுகுறாங்க. ஆனா ஒரு முஸ்லீம் கூட அந்த மாதிரி அழுகுறது இல்லை, பௌத்த விகாரை கட்டிட்டாங்கன்னு சொல்லி. உண்மை சொன்னா அவ்வளவு 75-80% இருக்கிற சிங்கள என்ன பெரும்பான்மை முஸ்லீம்களை பார்த்து நம்ம வந்து பயப்படும். ஏன் முஸ்லீம்களை மதமாக இல்லை? என்ன சிக்கல் என்று சொல்லி சொன்னா, ஒருதன் வந்து எவ்வளவுக்கு தன்னுடைய கொள்கையில ஸ்ட்ராங்கா நிற்கிறானோ அவ்வளவுக்கு தான் வந்து அவனை பார்த்து ஆரண்டான பயப்படுவாங்க. இப்ப நீங்க பாருங்க, மத்திய உலக போட்டே வந்து அடிக்கிறாங்களா, அமெரிக்காவும் சரி ஐரோப்பாவும் சொல்லி சொன்னால் முஸ்லீம்கள் வந்து மாத்த இயலாது அப்படின்றது அவங்க அந்த ஒரே இதுக்கு ஒரு ஒரு ஆபத்தான ஒரு, அதாவது என்ன உலக ஒழுங்குக்கு ஆபத்தான இடத்துல நிக்கணும்ன்றதெல்லாம் வந்து அவ்வளவு அடி விழுது. தமிழர்களை நீங்க பாருங்க, மாறி பாரிசில வடிச்ச உடனே பாரிசுக்கு உங்களுக்கு என்ன வரலாறு இருக்குன்னு தெரியாது. ஆனால் பிரே ஃபார் பாரிஸ் ஸ்டிக்கர் போட்டுட்டு அந்த ரெண்டுக்குள்ள போயிடுவாங்க. டக்குன்னு அந்த ரெண்டுக்குள்ள போய் கால் வச்சிடுவாங்க. அது தன்னையும் அந்த பெருமையை தான் அதுக்குள்ள சேர்றது தனக்கு ஒரு பெருமை அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதுல கனடால போய் வாழ்றது ஒரு பெருமை நினைப்பாங்க. கனடா அந்த கலாச்சாரத்தை வந்து கடைபிடிக்கிறது ஒரு பெருமை அப்படின்னு நினைப்பாங்க. சுவிஸ்ல போய் வாழ்றது இப்படியே வாழ்றது, அப்புறம் தண்டை புள்ள இங்கேயே இருக்கட்டும், இதுதான் பாதுகாப்பு, இது நல்லா இருக்கு தானே அப்படின்னு சொல்லி அங்கே என்ன கல்ச்சரோ அங்கே என்ன விருட்ச விஷயமோ அதை அப்படியே மாற்றி விடுறது இல்லாம வந்து அவங்க பெருமையா தான் பார்ப்பாங்க. அதாவது என்ன இப்படியே மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு ஒரு இடத்துல ஒரு இடத்துல இருக்கிறதும் இல்லை, ஒரு சரியான கலாச்சாரத்தை கடைபிடிக்கிறதும் இல்லை, ரெண்டுக்கு வேற வேற மாறிக்கொண்டே இருக்கிறது. சும்மா வேட்டியை உடுக்கிற போறோம், அங்க கோயில் கட்டிட்டோம்ன்ற எல்லாம் வந்து கொஞ்ச காலத்துக்குரிய பேக்கதைகள் தான் ஒழிய மற்றும்படி நாங்க எங்களுக்கே தெரியும் அது நேரடியா இதுதான். என்ன சொன்னா இப்ப இந்த கதையை கேட்டு நிறைய பேர் என்ன முஸ்லீம் பண்ண போறாங்க, அது வேற பிரச்சனை. நாங்க யாழ்ப்பாணம்டா சரியா இல்ல இது இல்ல பிரச்சனையை சொல்றோம் சரியா. இப்ப இப்படி இருக்கேக்க முஸ்லீம்கள் வந்து பலமான ஒரு அவங்க சமூகமா தான் வந்து இருக்குது சரியா. நீங்க சும்மா இப்படித்தானே அணுகுண்டு போட்டவன் அவ்வளவு பெரிய படுகொலைகள் செய்கிற ஆப்பிரிக்கால இருந்து ஆசியா வரைக்கும் பல கோடி பேரை படுகொலை செய்த யாருமே தீவிர செய்தவர்கள் எல்லாரும் யாருண்டா ஐரோப்பா அமெரிக்காரன் தான். ஆனா அவங்கள யாரையும் தீவிரவாதின்னு சொன்னது இல்லை. அது 5 ரூபாய்க்கு குண்டு வைக்கிறவனையும் குண்டு வைக்கிறதும் அந்த என்ன ஒரு சொந்தமா ஒரு துப்பாக்கி கூட அவனுக்கு செய்ய தெரியாத முஸ்லீம்கள் தான் இன்றைக்கு உலகத்தின் மிக மிகப்பெரிய தீவிரவாதின்னு சொல்லி இவங்க காட்டி கொண்டிருக்காங்க. அதை இவங்க நிறைய பேர் நம்பிக்கொண்டிருக்காங்களே அவங்க தீவிரவாதின்னு சொல்லி. நம்ம எங்களுக்கெல்லாம் அந்த கருத்துமே சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும் அவங்கள பார்க்க. அவங்க அதெல்லாம் தெரியாது. அவங்க 5 வேளை தொழுற தடவை அவங்க தெரியுதான்னு கேட்டால் தெரியாது. அப்படி அவங்க ஏதாவது செஞ்சா கூட சரியான சின்ன ஒரு இதாக தான் அவங்களால செய்ய இயலுமே, அவங்களால செய்ய இயலுமையானதே அந்த சின்னதுதான். அதை விட அவங்க ஏதாவது பெருசா செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பின்னுக்கு மேற்குலகத்தின் ஏதாவது சக்தி இருக்கும் அப்படின்றத வந்து நீங்க நம்பிக்கை, அதாவது அந்த சக்தியும் அதில் கொஞ்சம் பேரை பயன்படுத்துது அப்படின்னு வந்து நீங்க எடுத்துக்கொள்ளணும் மொழியை. மற்றபடி சொந்தமா அவங்களால ஒரு குண்டூசி கூட அது செய்யலாது. அப்படி அவையில் அவமதிக்கிறான்னு சொல்லல, ஆனா அவை அந்த மாதிரி அந்த குண்டூசியில குத்துறதுக்கு கூட வரப்போறது இல்லை. ஏன்னா இஸ்லாம்ன்ற பேரே வந்து அமைதி மார்க்கம் தான். அதை சரியா விளங்கிக்க சரியா வரும். பிரச்சனைக்குரியர்கள் இருக்கிறீர்கள், எல்லா ரெண்டு பக்கத்திலும் இருக்கிறீர்கள், சிக்கல்லாம் இருக்குது இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் இந்த இடத்துல வந்து சில விடயங்களை ரெண்டு தரப்புமே வந்து சரியா இருக்கும். இப்ப அர்ஜுனா சொல்றது வந்து அவர்கிட்ட பிரச்சனை என்ன, அவர் வந்து புதிய உலகங்களுக்கெல்லாம் நிற்பார். அவர் தன்னை ரெண்டா காட்டுவார். அவர் எப்படி சொல்லுவார், நீங்க காட்சி பார்த்து தெரியும், இங்கிலீஷ் கதைக்கணும், தமிழ் கதை என்ன, இங்கிலீஷ் சிங்களம் கதைக்கணும், மூன்று மொழி தெரிஞ்சாதான் நிற்பார். சரியா? மற்றவங்களை தெரியலையே, அவனுக்கு படிக்கல அப்படின்னு இருப்பார். அப்ப அப்படி இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி தான் கதைப்பார். நீங்க அதை எதிர்பார்த்துருக்கணும். முதலே முதல்ல எதிர்பார்த்துட்டா நீங்க அந்த ஷாக்கை குறைச்சி கொள்ளலாம். இல்லைங்க? வேற நீங்க எல்லாமே வந்து கண்டுக்கணும்ன்ற எந்த தேவையும் இல்லைன்னு சொன்னா நீங்க இருக்க மாதிரி தான் நிற்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்க ஒருத்தரும் வந்து அதை மாற்ற போறது இல்லை. இல்லைங்க? என்ன இலங்கை இருக்கிற முஸ்லீம்கள் இதை வந்து முழுமையா முஸ்லீம்கள் இருக்கிறவே இல்லை, 80% 85% கட்டாயம் எதிர்க்க போறாங்க. இல்லைங்க? எதிர்த்து எப்படி அதை சட்டம் மூலமா கொண்டு வரலாம்? அப்ப முஸ்லீம்களுக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்றதுக்குரிய ஒரு வழி இருக்கா? சரி, அப்ப அதனால நீங்கள் இந்த மாதிரி எம்பி மேட்ட கதையில கேட்டு நீங்க பயப்பட வேண்டிய எந்த தேவையும் இல்லை. ரெண்டாவது வந்து அர்ச்சுனாவும் வந்து சில விடயங்கள், அது அர்ச்சுனாவும் சரி வேற வந்து அடுத்த முகத்துக்கு அடுத்த மதம் சம்பந்தப்பட்ட சம்பந்தம் வந்து போய்க்க ஒரு விஷயம் தெளிவா தெரியும். அவரை முழுமையா அதை அறியும், முழுமையான வரலாறு இதெல்லாம் அறிஞ்சு கொண்டு தான் போகணும். ஏதோ உலகம் சொல்லுது இப்ப ரெண்டுல இருக்குது, அது 18 வயசு இல்லை, அது ஒன்றும் இல்லை, இப்படி ஒன்றுமே இல்லை. உண்மையை சொன்னா நம்ம சொன்னா இதெல்லாம் தமிழர் வரலாறுல ஆரம்பத்தில் இருக்கிற ஒன்றும் தமிழர்களாலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயங்கள் தான் இது எல்லாமே. இப்ப நீங்களே எல்லாத்தையும் மார்க் போட்டு சரியா அடுத்தவனை மாற சொல்லி, அதாவது சரியா கடைபிடிக்கிறவனை மாற சொல்றெல்லாம் வந்து கேவலத்திலும் கேவலம் என்றே சொல்லிக்கொள்ளணும். இந்த வீடியோ மிக பெரிதாக தான் வந்துட்டு பரவாயில்லை. இது சம்பந்தப்பட்ட மேலதிக கருத்துக்கள் இருந்தால் இங்கே கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.